இந்தியா 1947இல் சுதந்திரம் பெற்றதில் இருந்து நீடிக்கும் குழப்பம் இது எத்தனையாவது சுதந்திர தினம் என்பதே. இந்த குழப்பத்திற்கான காரணமும் அதற்கான பதிலையும் விரிவாக பார்க்கலாம். ஆங்கிலேயர்களிடமிருந்து நமக்கு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் கிடைத்தது. இதற்காக தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தவர்களை போற்றும் விதமாகவும் சுதந்திரம் கிடைத்ததை கொண்டாடும் விதமாகவும் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி நாம் சுதந்திர தினத்தை கொண்டாடி வருகிறோம். அன்றைய தினத்தில் நமது மூவர்ண கொடியை ஏற்றி தேசிய கீதம் பாடுவதை வழக்கமாக கொண்டுள்ளோம். ஆனால் இப்போது கேள்வி அதுவல்ல. ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாள் வரும்போது இது எத்தனையாவது சுதந்திர தினம் என்ற குழப்பம் பெரும்பாலானோருக்கு எழுவது பழக்கம். அதாவது 1947இல் சுதந்திரம் பெற்று இதுவரை 77 ஆண்டுகள் ஆகிறது என்பதால் இதனை 77வது சுதந்திர தினம் என குறிப்பிடலாமா என்றால் கூடாது என்பதே பதில். காரணம், நாம் சுதந்திரம் பெற்ற 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதியே முதல் சுதந்திர தினமாக பதிவாகி உள்ளது. எனவே அதற்கு அடுத்த ஆண்டில், அதாவது 1948இல் நாம் இரண்டாவது சுதந்திர தினமாக கொண்டாடினோம். அப்படி பார்க்கையில் இன்றைய தினம் 78வது சுதந்திர தினமாக கணக்கிடப்படுகிறது. இந்த ஆண்டு அரசு தரப்பில் வெளியாகும் அனைத்து செய்தி குறிப்புகளிலும் கூட 78வது சுதந்திர தினம் என்றே கூறப்பட்டுள்ளது. இன்று காலை 7:30 மணி அளவில் செங்கோட்டைக்கு வந்தடைந்த பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி 11வது முறையாக கம்பீரமாக பட்டொளி வீசி பறக்கும் மூவர்ண தேசிய கொடியை ஏற்றினார். 2014ஆம் ஆண்டு மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்தது முதல் டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் மோடி தேசிய கொடி ஏற்றி வருகிறார். முன்னதாக டெல்லி மகாத்மா காந்தி நினைவிடத்தில் மரியாதை செலுத்திவிட்டு அங்கிருந்து செங்கோட்டையை நோக்கி புறப்பட்ட பிரதமர் மோடி இன் உயிரை தியாகம் செய்ய துணிந்து தேசத்தை பாதுகாத்து வரும் நம் ராணுவ வீரர்களின் பலத்த பாதுகாப்போடு செங்கோட்டை வந்தடைந்தார். பின்னர் முப்படை வீரர்கள் என்ற ராணுவ அணிவகுப்பு மரியாதை அவர் ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பாரத தேசிய கொடியை செங்கோட்டையில் ஏற்றினார். அதன் பிறகு நாட்டு மக்கள் மத்தியில் உணர்ச்சி பொங்க உரையாற்றினார். பல மாநிலங்களில் முதலமைச்சர்கள், ஆளுநர்கள், உயரதிகாரிகள், பள்ளி தாளாளர்கள் உட்பட முக்கியஸ்தர்கள் பலர் அவரவர் சார்ந்த இடங்களில் தேசிய கொடியை ஏற்றி தேச பண் இசைத்து மரியாதை செலுத்தினர். பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பொதுமக்கள் அவரவர் இல்லங்களில் தேசிய கொடியை ஏற்றியும் அதனுடன் செல்ஃபி எடுத்து அதை சமூக வலைதளங்களிலும் பகிர்ந்து வருகின்றனர்.